180 டேஸ் நீங்கள் இந்த உணவு முறையை இரவு நேரத்தில் 7 மணிக்கு முன்னால் சாப்பிட்டுக்கிட்டே வந்தீங்கன்னா 100% இதிலிருந்து க்யூர் ஆகலாம். ஃபுல்லாக சாப்பிட்டு சாப்பிட்டு பழக்கமானதுனால ஓவர் வெயிட், ஓகேங்களா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சுகர், பிபி, கொலஸ்ட்ரால், ஏன்னா அந்த சத்துக்கள் எல்லாம் உடம்புலேயே இருக்குது. ஏன்னா உடனே ஜீரணமாகாதனால அந்த நிறைய சத்துக்கள் எல்லாம் சுகரை கண்ட்ரோல் வச்சுக்கிறது இல்லை, ப்ரெஷரை கண்ட்ரோல் வச்சுக்கிறது இல்லை, கொலஸ்ட்ராலை கண்ட்ரோல் வச்சுக்கிறது இல்லை. இதுதாங்க மெயின் ரீசன். உங்களுக்கு இன்றைக்கி என்ன டிசீஸ் வேணால் இருக்கலாம், டயபெட்டிக்ஸ் வேணால் இருக்கலாம். 180 டேஸ் நான் சொல்கிறத நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒரு 1 வீக் டஃப்பாக இருக்கும். பட் நீங்கள் ஃபாலோ பண்ணி பார்த்துட்டிங்கன்னா இந்த சைக்கிள் ஃபஸ்ட்டு சக்ஸஸ் ஆச்சுன்னா 180 டேஸில் சுகருக்கு, பிபிக்கு, கொலஸ்ட்ராலுக்கு, தைராய்டுக்கு எந்த டிசீஸ் இருந்தாலும் பரவாயில்ல, heart, lungs, liver, kidney, spleen, இல்லை மூட்டு வலி, எந்த சம்மந்தமாக இருந்தாலும் சரி, நிறைய டிசீஸ் நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். சியாட்டிக்காவாக இருக்கலாம், பார்க்கின்சன்ஸாக இருக்கலாம், அம்னீசியாவாக இருக்கலாம், எந்த டிசீஸுமே நமக்கு வராது. அன்பு வணக்கம். இன்றைக்கி ஒரு அற்புதமான தலைப்பை விவாதிக்கலாங்க. இந்த ஒரு வீடியோ போதுங்க, நமக்கு வாழ்க்கையில் ஏற்படுற மிகப்பெரிய நோய்களுக்கு ஒரு தடுப்பாக அமையும். சிறப்பாக பார்த்துட்டு, ஏன்னா ஒரு நல்ல விஷயங்கள்னால் நீங்கள் ஜஸ்ட் ட்ரை பண்ணலாம். ஒரு 180 டேஸ் நீங்கள் இதை செயல்படுத்துங்க, நம்ம வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. இது என்னோடய ப்ராக்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸை தான் நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். அதாவது இரவு உணவை பற்றி நான் இந்த வீடியோவில் பேச போகிறேன். இதை பார்க்குறதுக்கு முன்னால், ஒரு தெளிவு பெறத்துக்கு முன்னால் இந்த நோய்கள் எதனால் டெவலப் ஆகுது அப்படின்னு கொஞ்சம் பாருங்கள். பார்த்திங்கன்னா ஹார்ட் டிசீஸ் ஏற்படுது, லங்ஸு, அப்புறம் லிவர், அப்புறம் ஸ்ப்ளீன், அதுக்கப்புறம் கிட்னி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தைராய்டு இஷ்யூ வருது, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அம்னீசியா அப்படின்னு சொல்கிறாங்க, பார்க்கின்சன்ஸு, சியாட்டிகா, அதுக்கப்புறம் போன் டிசீஸு, ஸ்கின் டிசீஸு, அப்புறம் டைஜஷன் இஷ்யூ, இந்த மாதிரி நிறைய டிசீஸ் சொல்லிகிட்டே போகலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா பிரெயினுக்கு போகிற இண்டிகேஷன் அஃபெக்ட் ஆகிறது, அப்புறம் நர்வ்ஸ் ப்ராப்ளம், இந்த மாதிரி நிறைய டிசீஸில் பார்த்திங்கன்னா நான் சொன்ன ஒவ்வொரு பார்ட்லேயும் 100 விதமான நோய்கள் நமக்கு இன்றைக்கி வருது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த பக்கம் வாங்க, சுகர். நமக்கு சுகர் தேவை, சுகர் அளவு நமக்கு தேவை. ஆனால் நமக்கு வேரியேஷன் இருக்குது, ஒன்றா லோவாக இருக்குது, இல்லைன்னா ஹையாக இருக்குது. அதே மாதிரி கொலஸ்ட்ரால் நமக்கு தேவை, ஹெச்டிஎல் நமக்கு தேவை, அதிகமாக இருக்கணும். ஆனால் நம்ம பாடியில் பார்த்திங்கன்னா ஹெச்டிஎல் அப்படின்னா நல்ல கொழுப்பு, ஹை டென்சிட்டி லிப்போ புரோட்டீன் பார்த்திங்கன்னா கம்மியாக இருக்குது. அதே மாதிரி LDL, low density lipo protein பார்த்திங்கன்னா கம்மியாக இருக்கணும், அதாவது கெட்ட கொழுப்புன்னு சொல்லுவாங்க. ஆனால் டெஸ்ட் எடுத்திங்கன்னா அதிகமாக இருக்குது. பிளட் ப்ரெஷர் நமக்கு இருக்கணும், அவசியம் இருக்கணும், ஆனால் வேரியேஷன் வருது. இதெல்லாம் எதனால் வருது கொஞ்சம் அனலைஸ் பண்ணி பாருங்கள். அதாவது நான் சொன்ன இவ்வளோ டிசீஸு, நமக்கு சுகர் வேணும், பிபி வேணும், கொலஸ்ட்ரால் வேணும், ஆனால் நம்ம கண்ட்ரோலில் மீறி இருக்குது, அளவுக்கு அதிகமாக இருக்குது, இல்லைன்னா கம்மியாக இருக்குது. இதெல்லாம் ஏன் நடக்குது? எப்போவாது யோசனை பண்ணி பார்த்துருக்கீங்களா? சிம்பிளான திங்ஸ், வாழ்வியல் முறையில் ஒரு மாற்றம் கொண்டு வந்தால் போதும். வாழ்வியல்னால் என்ன சார்? உடனே அடுத்த கேள்விக்கு நம்ம போகிறோம். வாழ்வியல்னால் ஒன்றும் ரொம்ப சிம்பிளுங்க. அதில் உணவு முறைங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த உணவு முறை தான் அத்தனை நோய்களுக்கும் காரணமாக இருக்கிறது அப்படிங்கிறது தான் முழுமையான உண்மை. ஆனால் இப்போ நான் இந்த வீடியோவில் எதை பற்றி சொல்கிறேன்னா, நீங்கள் ஜஸ்ட் ஒரு சேஞ்ச் பண்ணி பாருங்கள். இந்த இரவு உணவு மட்டும் நான் சொல்கிற மாதிரி நீங்கள் செயல்படுத்தினா இத்தனை நோய்களிலிருந்து தாராளமாக நம்ம வெளியில் வரலாம். ஜஸ்ட் இதை ஒரு ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். அதாவது நம்ம இந்த இரவு உணவு தான் வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக நான் சொன்ன இத்தனை விதமான நோய்கள் வரத்துக்கு பேஸ் காரணமாக இருக்குது அப்படின்னா உங்களால் நம்ப முடியுதா? வீடியோனுடைய முடிவில் நீங்கள் அக்செப்ட் பண்ணிருக்கீங்க. இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மிடில் கிளாஸ் இல்லை அப்பர் மிடில் கிளாஸ் இல்லை எபோ மிடில் கிளாஸ், ஒரு ஹை ப்ரொஃபைலில் இருக்கிறவங்க யாராக இருந்தாலும் இன்றைக்கெல்லாம் உணவு முறை எப்படி சாப்பிட்றீங்க? காலையில் மேக்ஸிமம் ஸ்கிப் பண்ணிட்டு போயிடுறது, ஒரு ஜூஸ் அந்த மாதிரி ஏதாவது சாப்பிட்டு போயிடுறது. மதியான நேரத்தில் முடிஞ்சால் சாப்பிட்றீங்க, இல்லைன்னா அதையும் ஸ்கிப் பண்ணிடுறது. டீ காஃபி போண்டா அப்படின்னு சொல்லி நிறைய சாப்பிட்றது. நைட்டு வீட்டுக்கு வந்தோடனே காலையில் மத்தியானம் மிஸ் பண்ணதை எல்லாத்தையும் வச்சு நிறைய சாப்பிட்றது. அது இன்றைக்கி ஒரு பேட் ஹேபிட் இன்றைக்கி என்ன ஃபார்ம் ஆகிட்டுருக்குன்னா, நைட்டில் தான் பார்த்தீங்கன்னா என்வி சாப்பிட்றது, chicken biryani, mutton biryani, chicken sukka, parotta, kurma, prawn, fish அப்படின்னு சொல்லி நைட் ஆஃப்டர் 7 மணிக்கு மேலே தான் இந்த ப்ராசஸையே ஸ்டார்ட் பண்ணுறீங்க. இன்றைக்கி இருக்கிற அந்த ஐடி வேர்ல்டில் பார்த்தீங்கன்னா நிறைய ஜாப்பு ப்ளஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா 10 மணிக்கு மேலே தான் நைட்டில் பார்த்தீங்கன்னா ஹோட்டலில் கூட்டமே அதிகமாக வருது. ஜஸ்ட் நீங்கள் யோசனை பண்ணி பாருங்கள், இதனால் என்ன நமக்கு ட்ராபேக் வருது அப்படிங்கிறத கொஞ்சம் உடல் பூர்வமாக கொஞ்சம் நம்ம யோசனை பண்ணிங்கன்னா நமக்கு ரிசல்ட் வந்துடும். ஸோ நம்ம சாப்பிட்றது எல்லாமே பார்த்திங்கன்னா இரவு 8 மணிக்கு மேலே, அதுவும் நைட்டு 10 மணிக்கு மேலே வச்சு கட்டுறது. Biryani item, NV item, parotta, grill chicken அந்த மாதிரி நிறைய நம்ம சாப்பிட்றோம். இதனால் என்ன ஆகுது அப்படின்னு சொன்னிங்கன்னா, இது சாப்பிட்றதுனால அந்த டைஜஷன் இஷ்யூ ஆகுது. நிறைய சத்துக்கள் வருது. நீங்கள் சாப்பிட்றீங்க, நிறைய சத்துக்கள் நம்ம உடம்புல ஸ்டோர் ஆகுது, இதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் அந்த டைஜஷன் சிஸ்டம் ஃபெயிலியர் ஆகுது. காரணம், நம்ம உடனே போய் படுத்துடுறோம். ஆசிட் இன்க்ரீஸ் ஆகுது, அசிடிக் சிட்டி ஃபுல்லாக இன்க்ரீஸ் ஆகுது. அதனால் டைஜஷன் நம்மளால் ஆகிறதில்ல. டாக்டர்ஸை கேட்டால் இந்த இடத்துல சொல்லுவாங்க, ஒரு டிசீஸ் சொல்லுவாங்க, குடல் சம்மந்தமான நோய் சொல்லுவாங்க. நிறைய நமக்கு டெவலப் ஆகுது. இரிட்டபிள் பவுல் சிண்ட்ரோம் அப்படின்னு சொல்லுவாங்க. காரணம் என்னென்னா இந்த டைஜஷன் இஷ்யூ ஆகுது. பார்த்தீங்கன்னா நம்மளால் எதுவுமே செய்ய முடியாது. ஸ்டொமக்கெலாம் ரொம்ப பெயினாக இருக்கும், டைஜஷன் இஷ்யூ, கேஸ்ட்ரபிள் இஷ்யூ, அன்ஈஸியாக இருக்கும். இதனால் என்ன ஆகுதுன்னா மைண்டு ஸ்ட்ரெஸ் ஆகுது, டென்ஷன் ஆகுது, சென்சேஷனல் இஷ்யூஸ்லாம் நிறைய நடக்குது, உணர்ச்சி வசப்படுறது, நடுக்கம் ஏற்படுறது, இந்த மாதிரி நிறைய இஷ்யூஸ் பார்த்திங்கன்னா இன்றைக்கி இருக்கிற ஜென்ரேஷனுக்கு நிறைய ஆகிறதுக்கு முக்கியமான காரணம் இந்த நைட் ஃபுட்டு. சரி சார், இது நான் என்ன செய்யலாம்? அந்த காலத்துலலாம் சொல்லுவாங்க பெரியவங்க, காலையில் ராஜா மாதிரி சாப்பிடு அப்படின்னு சொல்லுவாங்க, மத்தியானம் பாதி சாப்பிடு அப்படின்னு சொல்லுவாங்க, இளவரசர் மாதிரி சாப்பிடுங்கன்னு சொல்லுவாங்க, நைட்டில் பிச்சைக்காரன் மாதிரி சாப்பிடு அப்படின்னு சொல்லுவாங்க. இது உண்மை. இவ்வளோதாங்க கான்செப்ட். இந்த சாப்பிட்றது, நைட்டு சாப்பிட்றது பிஃபோர் 7 o'clock நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா இந்த இஷ்யூவே வராது. நான் என்ன சொல்கிறேன், ஒரு 180 டேஸ் இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இரவு உணவு சாப்பிடுங்க, பிஃபோர் 7 o'clock சாப்பிடுங்க, கால் வயிறுக்கு மட்டும் சாப்பிடுங்க. ஓகேங்களா? இதில் என்னென்னா ஃபுல்லாக சாப்பிட்டு சாப்பிட்டு பழக்கமானதுனால ஓவர் வெயிட். ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்திங்கன்னா சுகர், பிபி, கொலஸ்ட்ரால், ஏன்னா அந்த சத்துக்கள் எல்லாம் உடம்புலேயே இருக்குது. ஏன்னா உடனே ஜீரணமாகாதனால அந்த நிறைய சத்துக்கள் எல்லாம் சுகரை கண்ட்ரோல் வச்சுக்கிறது இல்லை, ப்ரெஷரை கண்ட்ரோல் வச்சுக்கிறது இல்லை, கொலஸ்ட்ராலை கண்ட்ரோல் வச்சுக்கிறது இல்லை. இதுதாங்க மெயின் ரீசன். உங்களுக்கு இன்றைக்கி என்ன டிசீஸ் வேணால் இருக்கலாம், டயபெட்டிக்ஸ் வேணால் இருக்கலாம். 180 டேஸ் நான் சொல்கிறத நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒரு 1 வீக் டஃப்பாக இருக்கும். பட் நீங்கள் ஃபாலோ பண்ணி பார்த்துட்டிங்கன்னா இந்த சைக்கிள் ஃபஸ்ட்டு சக்ஸஸ் ஆச்சுன்னா 180 டேஸில் சுகருக்கு, பிபிக்கு, கொலஸ்ட்ராலுக்கு, தைராய்டுக்கு எந்த டிசீஸ் இருந்தாலும் பரவாயில்ல, heart, lungs, liver, kidney, spleen, இல்லை மூட்டு வலி, எந்த சம்மந்தமாக இருந்தாலும் சரி, நிறைய டிசீஸ் நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். சியாட்டிக்காவாக இருக்கலாம், பார்க்கின்சன்ஸாக இருக்கலாம், அம்னீசியாவாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் 180 டேஸ் நீங்கள் இந்த உணவு முறையை இரவு நேரத்தில் 7 மணிக்கு முன்னால் ஒரு கால் வயிறு நீங்கள் சாப்பிட்டுக்கிட்டே வந்தீங்கன்னா 100% இதிலிருந்து க்யூர் ஆகலாம். நீங்கள் ஜஸ்ட் செயல்படுத்தி பாருங்கள். ஏன்னா ஒரு நல்ல விஷயங்களுங்கும் பொழுது நம்ம அப்ளிகபிள் பண்ணி பார்க்கலாம். இது என்னோட ப்ராக்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸில் நிறைய சக்ஸஸ் ஆனதுனால தான் நான் உங்களுக்கு இதை சொல்கிறேன். அடுத்தது எந்த மாதிரி உணவு வகைகள், அதாவது இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் ஒரு ஃபாஸ்ட் ஃபுட் வேர்ல்டில் நான் சொல்கிற மாதிரி காலையில் முழுசாக சாப்பிடுங்க, மத்தியானம் அரை வயிறு சாப்பிடுங்க, நைட்டு கால் வயிறு சாப்பிடுங்க, பிஃபோர் 7 o'clock சாப்பிடுங்க. ஒன்றே ஒரு சின்ன கண்டிஷன் தான், கார்போஹைட்ரேட்ஸை குறைச்சிக்குங்க. கார்போஹைட்ரேட்ஸ்னு என்னங்க, இந்த இட்லி தோசையை ஒரு 15 நாளைக்கு ஒரு முறை இல்லை ஒரு 30 நாளைக்கு ஒரு வேளை சாப்பிடுங்க. அதுவும் காலை உணவாக எடுத்துக்கங்க, அவ்வளோதான். மற்றபடி நீங்கள் ஹோட்டலில் சாப்பிட்றீங்க, வெளியில் சாப்பிட்றீங்க, எதையோ ஒன்று சாப்பிடுங்க. இரவு நேரத்தில் கால் வயிறு மட்டும் சாப்பிடுங்க. கார்போஹைட்ரேட்ஸ் வேண்டாம் அப்படின்னு சொன்னதுனால இரவு சாப்பிடும் பொழுது ஏதாவது ஒரு காய்கறிகள், சாதாரணமாக ஒரு மனிதன் பார்த்திங்கன்னா ஒரு 150 கிராம்லேருந்து 250 கிராம் காய்கறிகள் சாப்பிட்லாம். ஏதாவது ஒரு காய்கறிகள், காயின்னு முடிகிற ஏதாவது ஒரு காய்கறிகளை சிறப்பாக பொரியல் மாதிரியோ கூட்டு மாதிரியோ உங்கள் டேஸ்ட்டுக்கு நைட்டில் சாப்பிடுங்க. ரைஸ் வேணும்னு சொன்னீங்கன்னா ஒரு 2 ஸ்பூன் இல்லைன்னா 3 ஸ்பூன் ரைஸை மட்டும் எடுத்துக்கோங்க. இதுக்கு மேலே எதுவுமே தேவையில்லை. அந்த ரைஸ்லேயும் கார்போஹைட்ரேட்ஸ் கம்மியாக இருக்கணும். சில ரைஸ் எல்லாம் இருக்குது. பச்சரிசி நீங்கள் சாப்பிட்லாம், டெய்லி சாப்பிடக்கூடாது, வாரத்துக்கு ஒரு நாள் எடுத்துக்கோங்க. புழுங்கல் அரிசி வாரத்துக்கு ஒரு நாள் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தூய மல்லி இருக்குது, மாப்பிள்ளை சம்பா இருக்குது, கிச்சிலி சம்பா இருக்குது, சீரக சம்பா இருக்குது, காட்டு யானம், இந்த மாதிரி அரிசியெல்லாம் ஒரு அரை அரை கிலோ வாங்கி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? நைட்டில் மத்தியானம் நீங்கள் அந்த ரைஸில் ஏதாவது ஒரு ரைஸ் சாப்பிடுங்க. புரியுதுங்களா? நைட்டில் ஒரு 2 ஸ்பூன் 3 ஸ்பூன் மட்டும் நீங்கள் சாப்பிட்டுட்டு பொரியலை 200 கிராம்ஸ் வரைக்கும் மேக்ஸிமம் நீங்கள் எடுத்துக்கலாம். அது பொரியலோ கூட்டோ உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் செயல்படுத்தி சாப்பிட்டு பாருங்கள். 180 டேஸில் எந்த டயபெட்டிக் பேஷண்ட்டாக இருந்தாலும் பரவாயில்ல, நம்மளோட ராஜ உறுப்புகள் அப்படின்னு சொல்லுவாங்க, royal organs, heart, liver, kidney, lungs, spleen ரொம்ப சூப்பராக இருக்குங்க. எந்த டிசீஸுமே நமக்கு வராது. ஜஸ்ட்டு செயல்படுத்தி பாருங்கள். நான் இந்த வீடியோவில் அதிகமாக கான்சன்ட்ரேட் பண்ணி சொன்னது வந்து பார்த்திங்கன்னா உணவோட அளவு. ஸோ ஒரு 180 டேஸ் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த உணவு முறையை இரவு நேரத்தில் கால் வயிறு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். நம்மளோட எந்தெந்த டிசீஸ் உங்களுக்கு இருக்கோ இல்லை இருந்துக்கிட்டு இருக்கோ எல்லாமே கண்ட்ரோல் ஆகிறத நீங்களே உங்கள் கண்பட நீங்கள் செயல்படுத்தலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுத்துருக்கோம் அப்படின்னு நான் நம்புகிறேன். சிறப்பாக உங்களுக்கு பிடிச்சவங்களுக்கு, நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் இன்னும் ஒரு அற்புதமான தலைப்பில் நம்ம நலமாக சந்திக்கலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.